வேதத்திலே அழகான ஒரு அறிவுரை உண்டு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். Seek ye first the kingdom of Lord, then it shall be added to you. அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய படுக்கையிலே கண் விழித்தவுடன் யாரை தேட வேண்டுமோ? கடவுளை முதலாக தேட வேண்டும். Seek ye first the kingdom of God. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். கடவுளை தேடுறோம் அப்படின்னு சொன்னாலே நிச்சயமாக அந்த நாள் முழுவதும் கடவுளுடைய நீதியின் பாதையிலே நாம் நடக்கிறவர்களாக இருப்போம். நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாம் அது தானாக கடவுளுடைய அருளால் நமக்கு வந்து சேரும். இதைத்தான், இந்த ரகசியத்தை தான் இந்த அறிவுரையான இந்த வசனம் கூறுகிறது. Seek ye first the kingdom of God, then it shall be added to you. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதாவது மாணவ செல்வங்களாகிய நீங்கள் இந்த சிறிய பருவத்திலிருந்தே, இந்த பருவத்திலிருந்தே நீங்கள் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் தொடங்குகின்ற பொழுது கடவுளை தேடுகிறவர்களாக, கடவுளை தரிசிக்கிறவர்களாக, சுத்த இருதயத்தோடு கடவுளிடத்திலே ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இரவு படுக்கைக்கு செல்லுகின்ற பொழுது, கடவுளே, இந்த நாளை நீர் எங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்தீர், உமக்கு நன்றி என்று சொல்லி அந்த நன்றி நிறைந்த இருதயத்தோடு நம்முடைய படுக்கைக்கு செல்லுகிறவர்களாக நாம் நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்ய. மகா பரிசுத்தமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவியானவரே, திரியேக தெய்வமே, இந்த நல்ல நாளின் இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இம்மட்டும் எங்களுக்கு போதுமானவராக இருந்து எங்களை தாங்கி வழிநடத்தினீர். ஆண்டவரே, சுகம் பலன் ஜீவன் தந்தீர், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுக்கும் எங்களுக்கு அருமையானவர்களுக்கும் நீர் போதுமான கடவுளாக இருந்து எங்களை நீர் நித்தமும் காத்து வழிநடத்தி வருகிற உம்முடைய தயவுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாளிலே நாங்கள் கேட்ட அந்த வேத வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பிறகு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்கின்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளின் கடமைகளை நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் தொடங்குகிறோம். ஆண்டவரே, உம்முடைய நீதியின் பாதையிலே நாங்கள் நடக்க உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்வதாக. ஆண்டவரே, விசேஷித்த விதமாக இந்த காலாண்டு தேர்வு தொடங்கின நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே நீர் போதுமானவராக இருந்து எங்களை வழிநடத்தி இருக்கிறீங்க, நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த கடைசி தேர்வையும் நல்ல முறையிலே எழுதுவதற்கு உதவி செய்யுங்க. வர இருக்கின்ற விடுமுறை நாட்கள் எங்களுக்கு பயனுள்ள நாட்களாக அமைய உதவி செய்ய வேண்டுமாய் கெஞ்சுகின்றோம். பிள்ளைகளை சார்ந்து வருகிற அந்த குடும்பங்களிலிருந்து பெற்றோரை, உடன்பிறப்புகளை ஆசீர்வதியும். இந்த நாளிலே கூட எங்கள் மத்தியிலே வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களையும் என் பள்ளியின் பணியாளர்களையும் சகல மாணவ செல்வங்களையும் என் தேவன் உம்முடைய திருக்கரம் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பேதுரு மாணவரே, நாமும் அவர் வழியில் நடந்திட முயல்வோம், நாமும் அவர் வழியில் நடந்திட முயல். நலம் பெற்ற இவ்வுலகில் சந்தோஷம் அடைவோம் பேதுரு மாணவரே, பக்தி அடைவோம் பேதுரு மாணவரே. கடவுளின் பார்வையில் கடமைகள் எவற்றையும், கடவுளின் பார்வையில் கடமைகள்.
இன்றைக்கு ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், தஞ்சாவூர் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது என்ன? பெரிய கோவில், அப்புறம் அரண்மனை. அப்புறம் அரண்மனையில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி இருக்கு தெரியுமா? ஒரு நூலகம் ஒன்று இருக்கு தெரியுமா? சரஸ்வதி மகால். அங்கே அரண்மனையில் மியூசியம் இருக்குது. அப்போ அரண்மனைன்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னால், பேலஸ்ன்னு ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு என்ன இருக்கணும்? ராஜா இருக்கணும் இல்லையா? சரி, பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு கல்லூரி பேர் இருக்கு, எங்கள் அரசு கல்லூரி, அது பேர் என்ன? மன்னர் சரபோஜி கல்லூரி, கிங் சரபோஜி காலேஜ், ராஜா சரபோஜி காலேஜ். இதை எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், கடந்த 24ஆம் தேதி சரபோஜி மன்னர் அவர்களுடைய கிங் சரபோஜி II அவர்களுடைய 247வது பிறந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. அது தஞ்சை அரண்மனையில் மிக சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டது. அவர்களுக்கும் நம்முடைய பள்ளிக்கும் மிக ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டு. அது இந்த தொடர்பு எப்படி அப்படின்னு சொன்னால், நம்முடைய பள்ளி உங்களுக்கு தெரியும், 1784 தொடங்கப்பட்ட பள்ளி, சரியா? அதை தொடங்கினவர் வந்து ரெவரண்ட் கிறிஸ்டியன் ஃப்ரெட்ரிக் ஷ்வார்ட்ஸ், சரியா? அவர் மடியிலே வளர்ந்தவர் இந்த சரபோஜி மன்னர் அவர்கள். அவர்களுடைய மடியிலே அவர்களும் வேதநாயக சாஸ்திரியார் அவர்களும் இருவரும் சிறு பிள்ளைகளாகவே வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள். அந்த அரண்மனையை சார்ந்த அனைத்து அந்த இளவரசர்கள், அந்த குடும்பம் சார்ந்த ராயல் ஃபேமிலியில சேர்ந்தவங்க எல்லாரும் பெரும்பாலும் எங்க படிச்சவங்கன்னா நம்ம பீட்டர் ஸ்கூல்ல படிச்சவங்க. அப்படி பள்ளி ஆரம்பிச்சப்போ முதல்ல வேற யாருமே அந்த காலத்துல பெண்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு வரல. ஆனா இந்த அரண்மனையிலிருந்து முதல்ல அந்த ராயல் ஃபேமிலியில இருந்தும் அந்த பிரிட்டிஷ் ஆபீசர்ஸினுடைய ஃபேமிலிஸ்ல இருந்தும் ஒரு 40 பேர் முதல் முதல்ல வந்து சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம பள்ளி இங்கே இந்தியாவிலேயே தொடங்கப்பட்ட முதல் ஆங்கில பள்ளி. இதுல படிக்கிறதுக்கு அவர்கள் எல்லாம் மனம் வந்து வந்தாங்க, வந்து அவர்களும் வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ நம்முடைய பள்ளியோடு அவர்கள் மிக நெருக்கமான தொடர்புடையவர்கள் இந்த அரண்மனை குடும்பத்தார்.
அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள், இந்த ஆண்டு 247வது பிறந்த நாள் மன்னருடையதை நாங்கள் கொண்டாட வேண்டும், அதை நீங்கள் உங்களுடைய மாணவர்களிடத்திலே பேச வேண்டும், இரு பள்ளி வளாகங்களிலும் பேச வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். இது தொடர்ந்து 247, 48, 49, அதற்கு அடுத்தது 50வது வருஷம், அதாவது 2027ல 250வது பிறந்த நாளை இன்னும் வெகு விமரிசையாக சிறப்பாக நாங்கள் அரண்மனையாக முன்னெடுத்து நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். அதற்கு ஒரு முன்னெடுப்பாக முதல்ல இதை 247வது பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். இதை உங்கள் பள்ளிகளிலே மாணவர்களிடத்திலே அறிமுகம் செய்யுங்கள் என்று சொல்லி அரண்மனையில் என்னை கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு நாங்களும் நிர்வாகத்திலே இசைவு கொடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். மன்னர் அவர்களுடைய இந்த போட்டோ இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் மாலையிடப்பட்டிருக்கிறது. கடந்த 24ஆம் தேதி 247வது பிறந்த நாள். சரியா, வெள்ளிக்கிழமை கடைசி தேர்வு என்று இந்த சிம்பிள் செலிப்ரேஷனை நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் என்று கேட்டுக்கொண்டேன். அவர்களும் அதற்கு அனுமதி கொடுத்தார்கள், அவர்களும் அதற்கு இசைந்து கொடுத்தார்கள். அதனால் மாணவர்களை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மன்னர் சரபோஜியை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் இது நிறைய பணியாற்றி இருக்கிறாங்க. அதை பற்றி விரிவாக நம்முடைய ஜாய் ஆசிரியை அவர்கள் உங்களிடத்தில் பேசுவாங்க. இது ஒரு சின்ன ஒரு அறிமுக உரையாக நான் இந்த கொண்டாட்டத்தை பற்றி உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். Over to Mrs Joy.
இறைமகன் இயேசுவை வணங்கி பின் பேதுரு மகனாரை போற்றி எம் தமிழை வாழ்த்தி அனைவருக்கும் காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சரபேந்திர பூபால குறவஞ்சியின் பாட்டுடை தலைவர், போசல குல வம்சத்தை சார்ந்தவர் சத்ரபதி ராஜஸ்ரீ சரபோஜி மன்னர் அவர்களின் 247வது பிறந்த தினம். இவர் 1777வது வருடம் செப்டம்பர் 24 பிறந்தவர். தஞ்சை சோழ தேசத்தின் மிக மிக முக்கியமான ஊருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புராண காலங்களில் தஞ்சாவூருக்கு இன்னொரு பெயர் இருந்திருக்கு, தஞ்சபுரி அப்படின்னு. எத்தனை பேருக்கு தெரியும் அது? சரி, சரஸ்வதி மஹால் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? ஒரு காலத்தில் வந்து நான் 8th 9th கான்வென்ட்டில் புதுக்கோட்டையில் படிச்சுட்டு இருக்கும்போது இங்கே பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் நான் இன்றைக்கி நினச்சி பார்க்குறேன், டெய்லி நான் அந்த வளாகத்தை கடந்து வரக்கூடிய ஒரு பெரிய பெருமைக்குரிய இதாக நினைக்கிறேன். நான் அந்த இடத்துட்ட வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் பல தடவை அங்கே போய் பார்த்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் யாருமே அங்கே பார்க்கல அப்படின்னா நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களிடம் சொல்லி நாம் அதை ஏற்பாடு செய்வோம்.
தஞ்சையை மராட்டியர்கள், நாயக்கர்கள் 180 ஆண்டு காலம் ஆண்டார்கள். இதில் வந்து நம்முடைய சரபோஜி மன்னர் ஐயாவுடைய ஃபோட்டோ பார்த்தீங்களா? தலிக்கிங்களா? இரண்டாம் சரபோஜி சத்ரபதி அவங்களுடைய கம்பீரமான ஃபோட்டோ பார்த்தீங்களா எல்லாரும்? இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? Very good. இவங்க வந்து கிபி 1798 முதல் 1832 வரை ஆட்சி செய்தார். இவரை பொறுத்தவரையில் மிக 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 ஒரு புத்திசாலியான ஒரு மன்னர் அப்படின்னு சொல்லி புராணங்கள், அப்புறம் ஆய்வு கட்டுரைகள் இதெல்லாம் வந்து கூறப்படுது. அடுத்து தஞ்சாவூர் வந்து ஒரு சிறப்புமிக்க ஊர். நம்ம அங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கோம் தெரியுமா? என்னென்ன இருக்குங்க? பெரிய கோயில், அரண்மனை, மணி மண்டபம், அதெல்லாம் இப்போ வந்தது. அந்த பெரியார் மணியம்மை கல்லூரிக்கு பின்னாடி ஒரு அகழி இருக்குது தெரியுமா? இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அன்னைக்கு புத்தக கண்காட்சியில் வந்து ஒருத்தர் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க மைக்கில். அது மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம பெரிய கோயிலை சுற்றி அகழி இருக்குது. தன்வந்திரி மகால், இது வந்து நம்ம ஸ்கூலில் இருக்கிறது வடக்கு வீதி. தெற்கு வீதியில் ஒருத்தருடைய வீட்டை வாங்கி தன்வந்திரி மகால்னு அங்கே வந்து மருத்துவ கலையை ஆரம்பித்து அதுக்கு வந்து சிறப்பாக வந்து மருந்தெல்லாம் தயாரிச்சிருக்காங்க வியாதிகளுக்கு. நான் அதை பின்னாடி சொல்கிறேன். இந்த தஞ்சை பட்டணம் வந்து மிக அரிய பொக்கிஷங்களை உள்ளடக்கியது. அது மட்டுமல்லாமல் 400, இப்போ இந்த சரஸ்வதி மஹாலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, 400 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பில்டிங் பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மராட்டிய முறைப்படி தஞ்சை அரண்மனை வந்து இருக்குது. அதுக்குள்ளே வந்து 6 பிரிவுகள் இருக்குது. என்னென்ன பிரிவு அப்படின்னா, தர்பார் மண்டபம், சங்கீத மண்டபம், அருங்காட்சியகம், கலைக்கூடம், சரஸ்வதி மகால், மணி மண்டபம், இப்படி 6 பிரிவுகளை கொண்டது. இந்த சரஸ்வதி மகால் என அழைக்கப்படும் சரபோஜி மியூசியம், அதில் தான் இரண்டாம் சரபோஜி மன்னர் அவர்கள் 5 அடுக்கு மாடியில் வாழ்ந்திருக்கிறாங்க. அங்கே என்னென்னலாம் வந்து அந்த 5 அடுக்கு மாடியில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னா, அப்போ வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த காலம் இல்லை அது. அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, மந்திரிகள் கூடி முக்கியமான ஆலோசனைகள் நடத்துவாங்க. அப்புறம் ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க. ராஜதந்திரம், ராஜ ரகசியம், அந்த நாட்டுடைய முக்கியமான ரகசியங்கள் அங்கே பேசப்பட்டிருக்கு. மந்திரிகள் முடிவெடுக்கும் போது, ரகசியம் பேசும்போது மிக பெரிய பாதுகாப்பை வைத்து கொண்டு தான் சரபோஜி மன்னர் அவர்கள் பேசுவாங்கன்னு சொல்லி அந்த புத்தகத்தில் சீராளன் அப்படிங்கிறவர் ஆய்வியல் நிறைஞர், அவர் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த சரஸ்வதி மஹாலில் என்ன மிஸ் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவருடைய ஆயுதங்கள், அவர் பயன்படுத்திய உடைகள், பீங்கான் பொருட்கள், சமையலுக்கு பயன்படுத்தினது, அதுக்கப்புறம் வந்து நாற்காலிகள், வாள்கள், துப்பாக்கி, சமைக்கும் பாத்திரங்கள், ஓலைச்சுவடிகள் வந்து அவர் வந்து நிறைய சேர்த்து வச்சிருக்காரு. அது இல்லாமல் 20 நாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட நாணயங்களை அங்கே வச்சுருக்காங்க. இதை எல்லாருமே நாம் போய் என்ன பண்ணணும், பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து 400 வருஷங்களுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, என்ன இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ நம்ம இதை போய் பார்க்க வேண்டியது நம்முடைய ஒரு தலையாய கடமை. 34 ஆண்டுகள் வந்து அவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. இதில் வந்து இவரை வந்து பன்முகத்தான் அப்படிங்கிற பெயரை வந்து இவருக்கு அடைமொழியாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து சார் வந்து எனக்கு பேசணும்னு சொல்லும்போது நான் ஆன்லைனில் வந்து எந்த ஹிண்ட்ஸுமே எடுக்கலை. ஏன்னா வந்து எல்லாருமே அதை தான் பார்ப்பாங்க, நெட்டில் தான் பார்ப்பாங்க. சரி, நான் ஒரு புக்கை வாங்கி படிச்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு ஒரு புக்கு வாங்கி படித்தேன். அதில் வந்து ஆங்கிலேய ஆட்சியில் இவர் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறாரு. ஏன்னா ஆட்சி வந்து அவங்களுடைய கையில் இருந்துச்சு. இவங்க ராஜாவாக இருந்தாலும் மக்களுக்கு ஒன்று செய்யணும் அப்படின்னா இது எல்லா இடத்துலையும் நடைமுறையில் உள்ளதுதான். வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காரு. ஆனாலும் நம்முடைய கல்வி, கலாச்சாரம், மருத்துவம், ஓவியம், கலைப்பணி, அறப்பணி, கோவில் பணி, சிலை நிறுவுதல், கல்வெட்டுக்கள் இது எல்லாத்தையுமே புதுப்பிச்சிருக்காரு. புதுசாகவும் அவர் செஞ்சிருக்காரு. இதுல முக்கியமாக இடம் பெறக்கூடியது நம்முடைய தலைமை ஆசிரியர் சொன்னது போல தஞ்சாவூர் மகாராஜா சரஸ்வதி மகால் நூலகம். இந்த நூலகத்துல சமஸ்கிருதம், தெலுங்கு, தமிழ் உட்பட அனைத்து நூல்களும் உள்ளது. இவங்க வந்து காசி யாத்திரை போயிருக்கிறாங்க சரபோஜி மன்னர் அவர்கள். அங்கிருந்து சில ஓலைச்சுவடிகள் இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து அங்கே வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அங்கே வந்து இருக்குது. ரொம்ப குறைந்த கட்டணம் தான். 1848 டாக்டர் சாமுவேல் ப்ரூசிங் அப்படிங்கிற அவர் இரண்டாம் சிவாஜிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த தகவல் வந்து எனக்கு ரொம்ப புதிதாக இருந்தது. அதில் வந்து தான் அந்த தெற்கு வீதியில வெங்கட்ராவ்னு ஒருத்தர், அவர்கிட்ட வந்து ஒரு வீட்டை வாங்கியிருக்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து ஆரோக்கிய சாலை அப்படின்னு ஒரு பெயர் வச்சு அங்கே வந்து தன்வந்திரி மஹால் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சு அங்கே வந்து நிறைய வியாதிகளுக்கு, அதாவது நீரிழிவு, கரப்பான், கடிவிடம், பித்தம், வாதம், மாந்தம், காய்ச்சல், இப்படியே 18-20 வியாதிகளுக்கு மருந்து தயாரிச்சிருக்காங்க. ஆயுர்வேதத்துல தன்வந்திரி அப்படின்னு சொல்லி ஒரு டேப்லெட் மருந்து இருக்கு. அந்த மருந்து இன்ன வரைக்கும் வந்து நடைமுறையில இருக்குங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு செய்தி. செப்டம்பர் 24 தினத்தந்தி பேப்பர்ல வந்த ஒரு செய்தி. மருத்துவத்துக்காக அவர் வந்து ஒரு எலும்புக்கூடு ரெடி பண்ணியிருக்காங்க நம்ம ராஜா. அப்போ வந்து அதை வந்து எதில் செய்யலாம்னு யோசித்து மிகவும் காஸ்ட்லியான யானை தந்தத்தில் அதை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கருங்காலி மரத்தில் அந்த எலும்பு கூட செஞ்சுருக்காங்க. இதை வந்து கிருஷ்ணாராவ் அப்படிங்கிற மருத்துவர் ஆந்திராவில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரியில் பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க. அடுத்ததாக இதற்கு முத்தாய்ப்பாக அதாவது ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய பேரை வந்து சரஸ்வதி மஹாலில் அரண்மனையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போவும் வந்து அதற்கு முத்தாய்ப்பாக சீராளன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, the Tanjore Raj was very popular in the 18th century, not only in India but also in foreign countries. Foreign கண்ட்ரீஸ்லேயும் அந்த காலத்திலேயே வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் யார் அப்படின்னா நம்முடைய சரபோஜி மன்னர். அதற்கு அடுத்ததாக அவருடைய பணியில அதிகமாக வந்தது ஓவியக்கலை. சரபோஜி மன்னர் அவர்கள் வந்து ஓவியம் வரைவதில் மிகுந்த சிறந்தவர். அவர் வந்து தன்னிட்ட இருந்த குதிரை லாயம், யானை இதெல்லாம் வந்து வரைந்து ஓவியர்களை விட்டு வரைந்து புத்தகமாக வச்சிருக்காங்க அந்த இதில் நூலகத்தில். ஆனால் ராஜா அவர்கள் சிறப்பாக வந்து ஓவியம் வரைவாங்களாம். அவர் வரைந்த ஒன்று ஃபால்கான், வல்லூர் பறவை, அதை வந்து வரைஞ்சது ராஜா அவர்களே அவருடைய கைகளால் வரைந்து வண்ணம் தீட்டியது குறிப்பிடத்தக்கது. அதுவும் சரஸ்வதி மகால்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கவர்மெண்ட் 1955 அவருக்கு ஒரு பெருமை சேர்க்கணும்னு சொல்லிட்டு மன்னர் சரபோஜி கல்லூரியை உருவாக்கி அவருடைய பெயரை அதில் சூட்டியிருக்காங்க. அவர் வழியில் நாமும் பின்பற்றுவோம், கலைகளை ஆதரிப்போம். God bless you. நன்றி.
ஒரு குறுகிய காலத்தில் அவர்களுக்கு ஒரு சிறிய பொறுப்பை கொடுத்தாலும் அதை மிகவும் நேர்த்தியாக சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார். திருமதி ஜாய் ஆசிரியர் அவர்களுக்கு உங்கள் சார்பிலே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு பேலஸிலிருந்து இந்த செலிப்ரேஷன்ஸை விட்னஸ் பண்ணுறதுக்காக ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் திரு மகாதேவராவ்,
Mahadevarao Bhonsle, Kasirajan.
Mister Kasirajan, mister Satish இவர்கள் மூவரும் அந்த பேலஸினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக நம்ம மத்தியிலே வந்திருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. உங்கள் யாவருடைய சார்பிலும் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வரவேற்பை, என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது திரு மகாதேவராவ் போன்ஸ்லே அவர்கள் உங்களிடத்திலே ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். I am happy and I have privilege to honor the headmaster and the madam for the Tamil Nadu Maratha Association and our palace. Please.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மரியாதை.
நன்றி. நான் நிறைய விஷயம் குறிச்சிட்டு வந்தேன், ஆனா மேடம் எல்லாத்தையும் பேசிட்டாங்க. நான் என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல இப்போ. அத்தனை செய்திகள் சிறப்பான செய்திகள், உங்களை வந்தடைந்ததற்கு நன்றி. ஒரு ஏழே ஏழு செய்திகளை மட்டும் சொல்லி, அவர் முத்தாய்ப்பாக செய்த செய்திகளை சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஒன்று, ஃபவுண்டர் ஆஃப் நவா வித்யா கலாநிதி சலா. இப்போ நவோதயான்னு ஒரு பள்ளி நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த பள்ளிக்கு முதன் முதல்ல ஏற்பாடு செய்தவரே நம்ம மன்னர் சரபோஜி, இரண்டாம் சரபோஜி தான். ரெண்டாவது, எம்பவர் ஆஃப் விமன். பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கு என்ன வேணும்? உணவு, உடை, உரையில் வேணும். அந்த மூணையுமே ஏற்பாடு பண்ணாங்க. பெண்கள் வந்து படிக்கணுங்கிறதுக்காக அந்த மூணையும் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நவோதயா பள்ளியில லிட்ரேச்சர், சான்ஸ்கிரிட் எல்லாம் சுற்றி இருக்கிற என்ன இருக்கிறதோ அது எல்லாமே பயில்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். அந்த பயிற்சியில இன்னோவேட்டட் லேர்னிங் எது வேணும், புதுவிதமான கற்பித்தலுக்கான முறைகள் என்ன இருக்கு, அதை பார்த்து அதை கொண்டு வந்தாங்க. First South India's hand pressed machine, printing மிஷினை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்வென்டட் பண்ணது சரபோஜி டூ. எக்ஸ்பேண்டட் சரஸ்வதி மஹால். அங்க முதல்ல 4000 புத்தகங்கள் தான் இருந்தது. அந்த 4000 புத்தகங்கள்லையும் ஒவ்வொரு புத்தகத்திலையும் சர்ஃபோஜியோட இண்டிவிஜுவல் கையெழுத்து இன்னும் இருக்கு. நீங்க சரஸ்வதி மஹால் போனீங்கன்னா பார்க்கலாம். அதை வந்து 40,000 புத்தகங்களாக மாற்றியவர் சரபோஜி, இரண்டாம் சரபோஜி. இப்ப உலக புகழ் பெற்றிருக்குன்னா அதற்கு மெயின் காரணம் அவர்தான். எஸ்டாப்ளிஷ் தன்வந்திரி மஹால். மிகப்பெரிய டாக்டர்கள், எல்லா டாக்டருமே தஞ்சாவூர்ல இருக்க மிகப்பெரிய டாக்டர்கள் புத்தகம் எழுதியிருக்காங்க. நேற்று கூட இது அன்னைக்கு நாங்க ரெண்டு டாக்டர்களை, Narendran, doctor Narendran and doctor Krishnamurthy, ரெண்டு பேரையும் நாங்க வந்து சிறப்பு செய்தோம். அவர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு புத்தகங்களை எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்துல ஒண்ணுதான் சாரு கொடுத்துருக்கேன் இப்ப நான். அண்ட் ஃபர்ஸ்ட் மேடம் சொன்ன மாதிரி ஐவரி கலெக்ஷன், ஸ்கெலட்டன் வேணும். நம்ம வந்து தன்வந்திரி மஹால் வந்ததுன்னா மக்களை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு வேலை பார்க்கணும், ஒரு வேலை செய்யறோம்னா அதை ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்கெலட்டன் கொண்டாந்தது நம்ம ஐவரியில மக்களுக்கு பயன்படணுங்கிறதுக்காக தஞ்சாவூர்ல தான் கொண்டாந்தாங்க. இப்ப அது ஹைதராபாத்ல இருக்கு. Thank you. இந்த 7 செய்திகளோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா மேடம் வந்து எல்லா செய்தியும் சொல்லிட்டாங்க, அதுக்கு மேல சாரு சொல்லிட்டாரு. Thank you. உங்களுடைய அன்பான ஒத்துழைப்புக்கு எங்களின் மனமார்ந்த நன்றி.
இனி வருகின்ற ஆண்டுகளிலும் மன்னர் சரபோஜி அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் 24ஆம் தேதி நம்முடைய பள்ளியிலே கொண்டாடப்படும் என்பதை நாம் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பிலே நான் அரண்மனை வளாகத்திற்காக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.